அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. R R Dubai vlog and cooking உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இந்த வெயில் சுட்டெரிக்கும் வெயிலில் எப்படி உடம்பை குளிர்ச்சியாக வைக்கிறதுக்கு ஃப்ரூட்டோட எப்படி சாப்பிடலாம், அகரகரில் எப்படி ஃப்ரூட் ஜெல்லி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அகரகரை ஸ்பூனில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. என்னடா அகர் அகர்னு சொல்கிறாங்க, என்னடா தூளாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, இது அகர் அகர் தான். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இதை பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி மிக்சியில் வந்து நாலஞ்சு பல்ஸ் நான் விட்டுருக்கேன் இதை. அதனால தான் உங்களுக்கு இப்படி இருக்குது. இதை எப்படின்னா, நீங்கள் இது எது எதுக்காக இப்படி பண்ணியிருக்கேன்னா, நான் நீங்கள் ஊற வைக்கிறதுக்கும் சீக்கிரமாக கொதித்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்காக இது பண்ணுறோம் நம்ம. அதனால் நீங்களும் இப்படி ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. கொதித்து வச்சு சீக்கிரமாக பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் ஆகும் பெருசு பெருசாக போடுறதுக்கு. நம்ம இப்படி பண்ணோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை ஊற வச்சிடலாம். அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஊற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம்னா, இதை தண்ணியோடையே ஊற்றி காய்ச்சிக்கங்க. கொஞ்சம் தண்ணியை அலசி ஊற்றிக்கங்க. ஏன்னா நம்மளுக்கு கொதிக்கணும். அதை கொதிச்சு கொதிச்சாதான் நம்மளுக்கு நல்லா கரைஞ்சி கொடுக்கும். அதனால் நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. அது கொதிக்கட்டுங்க, கொதித்து கரையட்டும். நம்ம அது வரைக்கும் நம்ம டெக்கரேட் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரூட்ஸ்லாம். நான் ஒரு பவுலில் வந்து ஸ்ட்ராபெரி எடுத்திருக்கேங்க. ஒரு பவுலில் வந்து ஸ்ட்ராபெரி, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்து ஆரஞ்சு, ஒரு இதில் வந்து ஸ்ட்ரா கிவி, இந்த மாதிரி மிக்சடாக எடுத்திருக்கேன் நான் ஒரு பவுலில். ஒரு இதில் ஸ்ட்ராபெரி மட்டும் எடுத்திருக்கேன், ஒரு இதில் ஆரஞ்சு மட்டும் எடுத்திருக்கேன் நான். இந்த இதில் ஒரு கிவி வச்சுக்கலாம். இந்த இதில் மூணும் சேர்ந்த மாதிரி வச்சுக்கலாம் நம்ம, ஸ்ட்ராபெரியும் ஆரஞ்சு கிவியும்.
உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு டெக்கரேட் வேணுமோ, எந்த மாதிரி பவுல் வேணுமோ, எந்த மாதிரி டிசைன் வேணுமோ அதில் ஏற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற மோல்டு வந்து நல்லா வரும். அதுக்குள்ளே காஞ்சிருச்சுங்க, நல்லா கரைஞ்சிருச்சு அகரகரு. நம்ம இந்த ஸ்டேஜில் சுகர் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு தேவையான சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கேற்ற மாதிரி இந்த ஜெல்லிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஜெல்லி வராதுங்க, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கங்க. அது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சு சர்க்கரையும் சரி அந்த அகர் அகரும் நல்லா மிங்கிள் ஆகணும். நம்ம நான் இன்னொரு டம்ளரில் வந்து ஃப்ரூட்ஸு ஆரஞ்சும் ஒரு இதில் வந்து கிவியும் எடுத்திருக்கேன். நான் ரெண்டையும் சேர்த்து வச்சுட்டேன். நான் மொத்தம் வந்து நாலு பவுல், எனக்கு மூணு பவுலு ஒரு டம் ஒரு டம்ளருங்க. நல்லா காஞ்சிருச்சு, சர்க்கரையும் கரைஞ்சிருச்சுங்க. நம்ம இப்போ ஊற்றி இது பண்ணலாம். நல்லா அது ஃப்ரூட்ஸ்லாம் வந்து முங்குற அளவுக்கு ஊற்றிக்கங்க. இந்த ஃப்ரூட்ஸை வந்து சென்டரில் வச்சு அதுக்கப்புறம் கிளாஸில் இருக்க சென்டரில் வச்சு அதுக்கப்புறம் ஊற்றுங்க. மிச்சத்தை வந்து என்ன பண்ணுறேன்னா பால் ஊற்றி டெக்கரே பால் ஊற்றி நம்ம இன்னொரு ஃப்ரூட் ஜெல்லி செஞ்சுக்கலாம். பால் ஃப்ரூட் ஜெல்லி பார்த்திங்களா, கொஞ்ச நேரம் கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம்னா இந்த மாதிரி வருங்க. நம்ம என்ன ச கத்தியில் மட்டும் லைட்டாக எம் இது பண்ணி குத்தி எடுத்துட்டிங்கன்னா கரெக்ட் நல்லா அழகாக வருங்க. நம்ம சிரமப்பட்டு எடுக்கணும்னு அவசியம் இல்லை. பார்த்திங்களா, எந்தெந்த ஷேப்பில் அழகாக வந்து ஃப்ரூட்ஸ்லாம் மேலே டெக்கரேட்டோட அழகாக இருக்குது. நீங்களும் உங்களுக்கு தேவையான டெக்கரேஷனில் பண்ணுங்கள். இந்த டம்ளரில் இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. உண்மையிலேயே நல்லா டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம புது புது வீடியோ டெ நான் டிஃப்ரெண்ட்டாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம வேறு டிஷ்ஷில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.